ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Jaya Sriram. Welcome to Shrujai world. இன்றைக்கி நம்ம சௌச்சௌ வச்சு தான் ஒரு கூட்டு செய்ய போகிறோம். அந்த கூட்டுக்கு நான் ஒரு 3 சௌச்சௌ எடுத்திருக்கிறேன். 3 சௌச்சௌ எடுத்து அதை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 50 கிராம் சிறுபருப்பு வச்சுருக்கேன். இப்போ நம்ம நறுக்கின சௌச்சௌ துண்டுகளை நம்ம குக்கரில் போட்டுட்டு அந்த சிறுபருப்பையும் அது கூட போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்துடலாம். வாஷ் பண்ணிவிட்டு வந்து தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்தா ரொம்ப தண்ணியாக ஆயிரும் கூட்டு. அதனால் தேவையான அளவு தண்ணி சேர்த்து அதில் மஞ்சள் பொடியை போட்டு வேக வச்சிடலாம். கூட்டுக்கு என்னென்னா காய் ஜாஸ்தி இருக்கணும், பருப்பு கம்மியாக இருக்கணும். பருப்பு நிறைய போட்டிங்கன்னா அந்த பருப்பு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதனால் காய் நிறைய எடுத்துகிட்டு பருப்பை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கூட்டுக்கு தேவையான மசாலா பார்க்கலாம். அரை முறி தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். ஜீரகம் கொஞ்சம், கொஞ்சம் மஞ்சள் பொடி, ரெண்டே ரெண்டு வெங்காயம், மிளகா வத்தல் நான் 3 எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி விழுதாக அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுட்டு இப்போ நம்ம குக்கரில் பருப்பும் சௌச்சவும் நல்லா வெந்துடுச்சு. வெந்ததுக்கப்புறம் இந்த மசாலாவும் போட்டு நல்லா கொதிக்க விடணும். ஆனால் அதில் பச்சை வாடை போகிற அளவுக்கு கொதிக்க விடணும். வெங்காயம்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு கொதிக்க விட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு கூட்டு ரெடி ஆயிரும். தேவையான அளவு உப்பும் போட்டு நீங்கள் கொதிக்க விடுங்க. இந்த கூட்டு என்னென்னா உங்களுக்கு 1 வயசு குழந்தையிலேருந்து 60 வயசு உள்ளவங்களுக்கு தாத்தா பாட்டி வரைக்கும் சாப்பிடலாம். ஏன்னா இது பச்சை காய்கறி, உடம்புக்கு எந்த கெடுதலும் கிடையாது. சிறு பருப்பும் நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து கேஸ்ட்ரிக் இல்லை, நல்லா தான் இருக்கும், உடம்புக்கு உபாதை இல்லாதது. அது மாதிரி இந்த மாதிரி பச்சை காய்கறியில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாரும் சாப்பிடலாம். கூட்டு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நான் வந்து தாளிக்கிறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெயில் தாளித்து பாருங்கள், கூட்டு வாசமாக அருமையாக இருக்கும். நம்மளுக்கு அந்த சுடு சாதத்தில் கூட்டு போட்டு நெய் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த கூட்டுக்கு சைட் டிஷ் வந்து வத்த குழம்பு, புளி குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். நான் வந்து அன்னைக்கு வந்து வத்த குழம்பு தான் செஞ்சுருக்கேன். அதுவும் வீடியோ எடுத்திருக்கேன். அது நாளைக்கு உங்களுக்கு வரும். அதனால் வத்த குழம்பும் கூட்டும் டெட்லி காம்பினேஷன்ஸ், அதை அடிச்சிக்க முடியாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தாளித்து நம்ம அதில் ஊற்றிட்டோன்னா கூட்டு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் உங்கள் பசங்களுக்கு வயசானவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, take care.